Film to நேயர் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். இளையராஜா வைரமுத்தினுடைய சர்ச்சையான பேச்சுகள் நீங்களே இணையதளத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. முதல்ல இளையராஜா அவர்களுக்கு என்ன பிரச்சனை, இளையராஜா அவர்களை வந்து கோர்ட்டு வந்து அவமதிச்சிருச்சு, கோர்ட்டு வந்து திட்டிடுச்சு அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் இங்கே சொல்லிட்டு தராங்க. இந்த பிரச்சனையினுடைய அடிப்படை தெரியாதவர்கள் எல்லாம் இதை பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்றது தான் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி. இளையராஜா அவர்கள் வந்து மிக தெளிவாக தன்னுடைய காப்புரிமையை கேட்கிறார். அவர் ஏன் காப்புரிமை கேட்கிறாரோ அதற்கான அதிகாரம் அவரிடம் இருக்கிறது. அந்த காப்புரிமை எப்படி அதிகாரமாக அவர் கேட்கிறார் அப்படின்னா, ஒரு காலத்தில் வட இந்தியாவை சேர்ந்த வட மாநிலங்களை சேர்ந்திருக்கக்கூடிய பெரிய பெரிய கேசட் கம்பெனி வந்து தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய படங்களில் ஆதிக்கம் செலுத்தியிருந்தன. குறிப்பாக சொல்லப்போனால் ஹெச்எம்வி ஆகட்டும், லஹரி ஆகட்டும், இந்த மாதிரி கேசட் கம்பெனிலாம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஹீரோக்களுடைய ஹீரோக்கள் நடிக்கிற படத்தினுடைய மியூசிக் டைரக்டருடைய பாடல்களை ஒட்டுமொத்தமாக வாங்கிட்டு அவங்க ரைட்ஸை கொடுக்காம, ராயல்ட்டி கொடுக்காம அதற்கான எல்லா லாபத்தையும் அவங்க சம்பாதிச்சிருந்தாங்க. அதில் வந்து நம்ம இந்திய சட்டத்திட்டமும் அதை அன்றைக்கு அனுமதித்தது. அப்போ இது வந்து வட மாநிலத்தை சேர்ந்த இந்த கேசட் கம்பெனிக்கு எதுக்கு நம்ம ஒட்டுமொத்த லாபத்தையும் கொடுக்கணும், அதற்கு இந்த கேசட் நிறுவனத்தை நம்மளே ஆரம்பித்தால் என்ன, இதில் வரக்கூடிய லாபத்தை நாமல் பகிர்ந்துக்கிட்டா என்னன்னு சொல்லி இளையராஜாவால் ஆரம்பிக்கப்பட்ட அவருடைய நண்பர் சுப்பிரமணியம் மூலம் ஆரம்பிக்க பண்ணப்பட்ட படம் தான் எக்கோன்ற கேசட் கடை. எக்கோ நீங்கள் இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, யானை படம் இருக்கும். இளையராஜா படங்கள்லாம் நீங்கள் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்வலில் ஒரு கார்டு போடுவாங்க, இந்த படத்தினுடைய பாடல்கள் எக்கோகளில் கேட்டு மகிழுங்கள் அப்படின்னு. அப்போ அப்போ வந்து தயாரிப்பாளர்கள் தரப்பில் வந்து இளையராஜா வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. என்ன ஒப்பந்தம் போடுறாருன்னா, இந்த படத்துக்கு வந்து இந்த படத்துக்கு நான் வந்து ஒரு கோடி ரூபா சம்பளம் மியூசிக் வாங்குறேன்னா ஒரு கோடி ரூபா இளையராஜா கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இந்த படத்தினுடைய இந்த மியூசிக்கையும் நான் அந்த படத்துக்கு பண்ண ஆர்ஆரையும் வேறு யாருன்னா யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யார் யூஸ் பண்ணுறதுன்னா ரைட்ஸ்னால் எக்கோ கேசட்டு, ஏக்நாத் கேசட்டுன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு கேசட்டுடைய வடிவமைச்சு இவங்களுக்கெல்லாம் நான் கொடுத்துட்றோம் அந்த ரைட்ஸை. அப்போ அந்த எக்கோ கேசட் நிறுவனத்துக்கும் தயாரிப்பாளருக்கும் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம்னா, படத்துக்கு தயாரிப்பாளருக்கு வந்து இசைஞானியாக இளையராஜாவுக்கு எவ்வளோ சம்பளமோ அதை கொடுத்துட்றாங்க. அதோடு முடிஞ்சிருச்சு அந்த வேலை. அதற்கப்புறமும் அந்த படத்தினுடைய இசை வந்து தொடர்ந்து ஒளிபரப்பப்படுகிறது. இப்போ நீங்கள் ஒரு உதாரணமாக உங்களுக்கு சொல்லணும்னா, ஒரு படத்தை எடுக்கிறாங்கன்னா அந்த படத்தில் ஹீரோ ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க, இசையமைப்பாளர், டெக்னீஷியன்ஸ் எல்லாமே இருப்பாங்க. பட் இவங்களுடைய எல்லா உழைப்பும் எவ்வளோ நாள் போற்றப்படும்னா நூறு நாட்கள் அந்த படம் ஓடுற அளவு தான் போற்றப்படும். அதுக்கப்புறம் அவரை பற்றி யாரும் பேசவே மாட்டாங்க. நூறு நாள் படம் ஓடிச்சா அதோட ஹீரோவை மறந்துடுவாங்க, ஹீரோயினை மறந்துடுவாங்க, ஒளிப்பதிவாளர் மறந்துடுவாங்க, காஸ்டியூமர் ஆகட்டும், ப்ரொடக்ஷன் ஆகட்டும், ஃபோட்டோகிராஃபர் ஆகட்டும், சினிமா ஃபோட்டோகிராஃபர் ஆகட்டும், டான்ஸ் மாஸ்டர் ஆகட்டும், எல்லாரையும் மறந்துடுவாங்க. ஆனால் நூறு நாளை கடந்தும் நூற்றாண்டுகளாக அந்த படத்தினுடைய உயிர் நாடி எங்கே இருக்குன்னா பாடல்கள் மூலம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இன்றைக்கு வந்து நம்ம நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த மன்மத லீலை வந்து மென்றார் உண்டோன்ற அறுபது வருஷத்துக்கு முன்னாடி எழுபது வருஷத்துக்கு வந்த பாடலை இப்போ கேட்குறோம். அதற்கு முன்னாடி வந்த பாடல்களையும் இப்போ வரைக்கும் கேட்குறோம். ஆனால் அந்த படத்தில் நடித்த ஹீரோவை மறந்துட்டோம், டெக்னீஷியன் மறந்துட்டோம், எல்லாம் மறந்துட்டோம். ஆனால் அந்த பாட்டு மட்டும் நம்மளுடைய உயிர் நாடியாக இருக்கிறது. அதுதான் இளையராஜா தெளிவாக அதில் புரிஞ்சுக்கினார். நம்ம இந்த படம் எடுத்து இந்த படத்துக்கான சம்பளம் நூறு நாள் ஓடுற இரநூறு நாள் ஓடுறதோடு முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த பாட்டு தொடர்ந்து வெளியில் வந்து ஒளிபரப்பாயிட்டே இருக்கிறது. அப்போ வந்து போஸ்ட் லாபம், அதாவது வர வர லாபம் வந்துக்கிட்டே இருக்கிறது. ஒரு பாட்டு ஹிட் ஆயிடுச்சுன்னா அந்த பாட்டை வந்து படத்தோடு முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பாட்டோடைய பாடல் வந்து கேசட் மூலம் வெளியில் போய் வந்து சம்பாதிக்குது, வானொலியில் ஒளிபரப்பாய் சம்பாதிக்குது, தொலைக்காட்சியில் ஒளி ஒளி நிகழ்ச்சியில் சம்பாதிக்குது, சேட்டலைட் சேனலில் கூட ஒரு பாடல்களாக போட்டு சம்பாதிக்கிறது, கேசட் நிறுவனம் வந்து இளையராஜா ஹிட்ஸ்ன்னு சொல்லி சிடி போட்டு விற்று சம்பாதிக்கிறது. அப்போ இந்த படத்தை நாங்கள் எடுத்துட்டோம், இதற்கான சம்பளத்தை நாங்கள் வாங்கிட்டோம், இதற்கு மேல் இந்த பாட்டை யார் யார் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணுன்னா அப்போ வந்து ஏக்னா ஏக்நாத் கேசட் ஆகட்டும், நம்ம எக்கோ கேசட் நிறுவனத்துக்கு நாங்கள் இந்த உரிமையை கொடுக்குறோம். இந்த உரிமையை கொடுத்து நீங்கள் இந்த படத்தினுடைய பாடல்களை வெளியில் நீங்கள் கேசட் போட்டு விற்றுக்கலாம். இதற்கான உரிமையை உங்ககிட்ட ஆத்தரைஸ் பண்ணியிருக்கோம். இதற்கு மூலம் வர லாபம், இந்த கேசட் மூலத்தில் என்னுடைய ப படங்கள் மூலம் வர லாபத்தை ஃபிஃப்டி பர்சன்ட் எனக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் தயாரிப்பாளருக்கு தரணும்னு சொல்லி ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டை அப்பயே போட்டிருக்கார். ஆனால் அவர் வந்து யார் யாரை நம்பி அந்த மியூச்சுவல் அக்ரிமெண்ட் போட்டு நாலாயிரத்தி நூறு பாடல்களை கொடுத்தாரோ அந்த அக்ரிமெண்ட்டை அந்த கம்பெனிஸ் யாருமே ஃபாலோ பண்ணாமல் இன்னைக்கு வரையும் விஜய் விஜய் இளையராஜாவுக்கு கொடுக்க வேண்டிய காப்புரிமையும் தயாரிப்பாளருக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஷேரையும் இன்றைக்கு வரையும் கொடுக்க மறுக்கின்றன. அந்த மறுக்கிறதுனால தான் அவர் வந்து கோர்ட்டுப்படி போயிருக்கார். இதுதான் வந்து இதற்கான பேஸான ஒரு விஷயம். இது தெரியாமல் நுனிப்புல் மூஞ்சி எல்லாமே இளையராஜா பணத்துக்கு ஆசைப்படுறாரு, பணத்துக்காக இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இளையராஜா இன்று பிஜேபியுடைய எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ராஜ்யசபாவுக்கு போனதுனால அவரை எதிர்க்கணும், பிஜேபி எதிர்க்கணும்னு சொல்லி இளையராஜாவை எதிர்த்து பேசுகிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இளையராஜா தெளிவாக ஒரு விஷயம் பண்ணுறார். என் படம் வந்து என்னுடைய பாடல், என்னுடைய பின்னணி இசை, இது இரண்டுமே வந்து லைஃப் லாங்காக யூஸ் பண்ணப்படுகிறது. லைஃப் லாங்காக யூஸ் பண்ணப்பட்டாங்கன்னா அதற்கான லாபத்தை எனக்கு கொடுத்துருங்க, அந்த லாபத்தில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் லாபத்தை தயாரிப்பாளருக்கு நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்றது தான் அந்த மியூச்சுவல் அக்ரிமெண்ட். அதை கூட அவர் என்னன்னு சொல்லியிருக்காரு, அதில் வர லாபத்தில் இப்போ வந்து நூறு கோடி ரூபா அந்த கேசட் நிறுவனங்கள்லாம் தரணும் தான் வந்து வழக்கு போயிட்டுருக்கு. அந்த நூறு கோடி ரூபா அந்த இவங்க வந்து கேஸ் வந்து வின் பண்ணி அந்த நூறு கோடி ரூபா பணத்தை வந்து கேசட் நிறுவனங்கள் கொடுத்தாங்கன்னா அதில் ஐம்பது கோடி ரூபா வந்து சினி மியூசிக்ஸ் யூனியன் இருக்குது. அதுதான் வந்து பெப்சியில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் யூனியன். அந்த யூனியனுடைய கட்டண நிதிக்கு நான் அப்படியே கொடுத்துருவேன்னு அன்னைக்கே சொல்லிட்டார். இவரை போய் பண ஆசை பிடிச்சவன்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் வரையும் வந்து வாய்மூடி மௌனமாக அந்த வைரமுத்து இதான் சாக்குன்னு எல்லா மேடையில் ஏறி இளையராஜாவுடைய இசை இசை இசையும் பாட்டும் பாடகர்களும் சேர்ந்தார்தான் புரிந்தால்தான் அவர் மெய்ஞானி, இன்னொன்று வேற என்ன ஞானி நீங்களே புரிஞ்சுக்கங்க அப்படின்றாரு அவர்.
அப்போ இளையராஜான்னு ஒரு நபர் இருக்கிறதுனால தான், அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்தனால தான் வைரமுத்துன்ற ஒரு நபர் வந்திருக்கான்றது அவர் மறந்தது தான் இன்றைக்கு ஆட்சேபரக்கூட ஒரு செய்தி. ரெண்டாவது, இன்னைக்கு பொருளாதாரத்தில் வைரமுத்தில் மேன்மை அடைஞ்சிருக்கிறாருன்னா அதற்கு மையப்புள்ளி, அதுக்கு ஒரு பேஸ் கொடுத்தவர் இளையராஜா. ஏன்னா இளைய வைரமுத்துடைய சமகாலத்திலும் வைரமுத்துக்கு முன்னாடியும் எழுதின பாடலாசிரியர் நான் பட்டியலிட்டு சொன்னேன்னா, மருதகாசியிலிருந்து உடுமை உடுமலைப்பேட்டை ராம நாராயண கவியிலிருந்து, வாலியிலிருந்து, கண்ணதாசனிலிருந்து, பஞ்சு அருணாசலத்திலிருந்து, இன்றைக்கு இருக்க பாடலாசிரியருக்கு கபிலனிலிருந்து, பா விஜயனிலிருந்து, முத்துக்குமார்லேருந்து, அறிவுமதியிலிருந்து பட்டியலிட்டே சொல்லுவேன். எல்லாம் பொருளாதாரத்தை எந்த நிலையில் இருக்கிறாங்க? அவங்க சாதாரண ஒரு வீடு ஒரு காரோடு இருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு மண்டபம் எஸ்டேட்னு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை சம்பாதித்து வடி திரு வைரமுத்து இருக்கிறாருன்னா அதற்கு பேஸ், அதற்கு ஒரு காரணம் திரு இளையராஜா. அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஏன்னா பாரதிராஜா இளையராஜா கிட்ட கொண்டு போய் வைரமுத்தை விடுறப்ப இளையரா வைரமுத்து எழுதின அந்த பாடல் வரிகளை ஒரு நிமிஷத்தை இளையராஜா பிடிக்கலன்னு சொல்லியிருந்தானா இன்னைக்கு வைரமுத்துன்னு ஒரு கவிஞரே தமிழ்நாடு கிடைச்சிருக்க மாட்டார். அது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். நீங்கள் அவர் வந்து திறமையை மதிக்கிறார். இந்த வரி நல்லா எழுதியிருக்காரு, நம்ம சொன்ன மெட்டு கேட்ட மாதிரி கரெக்டாக எழுதியிருக்காரு. அந்த மெட்டில் அழகாக அந்த வரிகள் உட்காருது. பொன் மாலை பொழுது, அப்போ பிடுங்க இந்த பையன்ட்ட உள்ள விஷயம் இருக்குது, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி திறமையை மதித்து அவருக்கு வாழ்வழித்து ஆறு வருடங்கள் தன்னுடைய எல்லா படங்களிலும் வந்து வைரமுத்தை யூஸ் பண்ணனால்தான் இன்னைக்கு பொருளாதாரத்தில் மேன்மை இடத்தில் இருக்கிறார். அப்போ தான் இன்னா செய்தாலே ஒரு நாள் அவர் ஞானம் நன்மை செய்து விடல்ன்றது ஒன்று வச்சுக்கணும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்ல அன்றே மறப்பது நன்று. இந்த ரெண்டு குறளையும் இந்த வைரமுத்து அவர்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டா தான் இளையராஜா சொன்ன விஷயங்கள் வந்து தெரியும். இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே இளையராஜாவுக்கு வந்து மோடியும் மோ மோ அம்பேத்கரும் மோடியும் வந்து சமகாலத்து தலைவர்கள், இரண்டு பேருமே வந்து மிகச்சிறந்த தலைவர்கள், அம்பேத்கருக்கு இணையானவர் மோடின்னு சொல்லி அந்த ஒரு புத்தகத்துக்கு இளையராஜா அணிந்துரை எழுதுனால தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த திரையுலகமே இளையராஜாவுக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறது. மோடிஜி அவர்களும் திரு இளையராஜா அவர்களையும் ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுத்து உள்ளே கொண்டு போனதுனால தான் மோடிஜி அவர்களுடைய ஆஸ்தான சிஷியனா இளையராஜா இருக்கார். வாரணாசியில் கூட மோடிஜி அவர்கள அந்த காசி சங்கமம் நிகழ்ச்சியில் இளையராஜாவோட கச்சேரி நடந்தது. இவர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டர் தான். அவரோட தம்பி கங்கை அமரன் பிஜேபி சார்பாக ஆர்கே நின்னார். அவங்க குடும்பமே வந்து பிஜேபி சப்போர்ட்டரான பிஜேபிக்கு சப்போர்ட் குடும்பம் தான் அப்படின்ற ஒரு காரணத்தை உள்வாங்கி தான் ஒட்டுமொத்த திரையுலகமே இன்றைக்கு இளையராஜாவுக்கு எதிராக திரும்பியிருந்து அவருக்கு தனக்கு ஆதரவை கொடுக்க மறுக்கின்றன. இதே வந்து இளையராஜாவுக்கு ஒரு பிரச்சனை பிரசாத்தோடைய ஸ்டுடியோவில் வரப்ப ஒட்டுமொத்த திரையுலகமே, ஏன்னா அன்றைக்கு அவர் மோடிக்கு சப்போர்ட்டாக பேசல, மோடிக்கு சப்போர்ட்டாக எதுவுமே எழுதலை, ராஜ்யசபா எம்பியாவும் தேர்ந்தெடுக்கப்படாதப்ப எல்லோரும் அந்த ஆதரவு கொடுத்தாங்க. இன்றைக்கு அரசியல் காரணங்களுடைய சாயம் பூசி இளையராஜாவுடைய சப்போர்ட்டை கொடுக்க இவர்கள் மறுக்கின்றன. ஆனால் இளையராஜா தன்னுடைய நீதிமன்றத்தில் தன் வாதங்களை தெளிவாக வைத்திருக்கிறார். நீதிமன்றத்தில் கண்டிப்பாக இளையராஜாவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி மூலம் கிடைத்த படத்தை அவர் தயாரிப்பாளர் பிரித்து கொடுப்பார். இன்னும் கிடைத்த அந்த அவருக்கு கிடை கிடைத்த அந்த பாகத்தை சினி மியூசிஷியன் யூனியனுக்கு கட்டுறதுக்கான கட்டண நிதி கொடுப்பார். இல்லை எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தேவையில்லாமல் இந்த பிரச்சனையுடைய ஆழத்தை பற்றி யூடியூபில் பேசி இளையராஜா புகழுக்கு பங்கம் வைக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. மீண்டும் ஒரு நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.